Hi friends, welcome to my channel. இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன lunch box, என்ன பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்றது வீடியோவில் பார்க்கலாம். பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி வந்துட்டு நான் வந்து குழி பணியாரமும் தேங்காய் சட்னி தான் ரெடி பண்ணியிருக்கேன். மதியத்துக்கு வந்து பசங்களுக்கு வந்துட்டு லன்ச் என்ன பேக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சாதம், தொட்டுக்கிறதுக்கு வந்து வத்தல் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். எங்களுக்கு மதியத்துக்கு என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் வந்து நான் காலையிலே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒயிட் ரைஸ்க்கு வந்துட்டு ரசம் வந்து நல்லா மிளகு ரசம் வந்து நல்லா செஞ்சுருக்கேன். மிளகு ரசத்துக்கு வந்து நல்லா சூப்பரான ஒரு சைடிஷ் வந்து இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கருவாடு தான். கருவாடு வந்து வெங்காயம் தக்காளி மட்டும் போட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டு கருவாடை நல்லா வாஷ் பண்ணி நம்ம போட்டுட்டு நல்லா வந்து வறுத்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த ரசத்துக்கும் கருவாட்டுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பத்தாவதுக்கு கூழ் வேறு வச்சுருக்கேன். கூழும் கருவாடும் செம வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு.